வணக்கம். Delhi Tamil voice. Salem மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் ஊழல், ரவுடித்தனம், அகங்காரம் கொண்டு செயல்படுகின்றன. வேலை செய்யாமல் இருக்க சம்பளம், வேலை செய்ய லஞ்சம். ஏன் வேலை செய்யவில்லை என்று பொதுமக்கள் கேட்டால் அரசு பணியில் இடையூறு செய்ததாக பொய் வழக்கு. அரசு பணியாளர்கள் யாருக்கு வேலை செய்கிறார்கள்? ஊழல்வாதிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மட்டும்தானா? சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கும் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் டெல்லியில் இருந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்கப்பட்ட தகவலுக்கு தகவலே இல்லாத தகவல் தந்து சாதனை படைத்துள்ளார்கள். சுற்றலில் விடுவதற்காக டெல்லியில் வசிப்பவர்களுக்கு தமிழில் விலாசம் எழுதி சாதனை படைத்த அறிவாளிகள் சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் தகவல் அறியும் உரிமை சட்ட அதிகாரிகள். சேலம் மாவட்டத்தில் சமூக சேவகர்கள் அவமதிப்பு. ஆட்சித்துறையும் காவல்துறையும் சமூக ஆர்வலர்கள், சுற்றுப்புற சூழல் ஆர்வலர்கள் மற்றும் தகவல் உரிமை சட்டம் ஆர்வலர்களை அழிப்பது, சதி தீட்டுவது, சமூக ஆர்வலர்களை கொலை செய்வது, பொய் வழக்கு போடுவது, அரசு பணியாளர்கள், காவல்துறையினர்கள் அவமானப்படுத்தி தரம் தாழ்த்தி சமூக ஆர்வலர்களை அழிப்பது போன்றவைகள் நடக்கிறது. கடந்த ஐந்து வருடத்தில் எத்தனை சமூக ஆர்வலர்கள் கொலை செய்யப்பட்டார்கள்? எத்தனை பேர் மீது பொய் வழக்கு போடப்பட்டது? எத்தனை பேர் தற்கொலை செய்து கொண்டார்கள் என்பதை மாநில அரசு ஆய்வு செய்ய வேண்டும். தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடக்கும் அராஜகங்களை கட்டுப்படுத்த வேண்டும். சமூக நீதி மக்களுக்கு கிடைக்க வேண்டும்.